நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரோஸ் எசன்ஸ் சிரப்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்லேயே நம்ம rose syrup எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரோஸ் சிரப்பை வச்சு எப்படி சர்பத் போடுறது, எப்படி மில்க் ஷேக் பண்ணுறது, Rose Milk shake எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சிரப்பு வந்து நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா ஐஸ்கிரீமுக்கெலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ரோஸு ஒரு முப்பது ரோஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை இந்த காம்பெலாம் நீக்கி எடுத்து இதழ் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த தண்டு உள்ளார இருக்கிற அந்த இதெல்லாம் எடுத்துட்டு நம்ம இதழ் மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம இப்போ தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் இதில் தூசு மண் எல்லாமே இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எல்லா பூவுமே இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கிட்டு அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் அரை லிட்ரு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ண ரோஸ் இதழ்களை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சோன்னையும் நல்லா அந்த கலர்லாம் இறங்கிடுச்சு. இப்போ நல்லா கலருக்காக நம்ம நம்ம ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் பீட்ரூட் சேர்த்துருக்கேன். நல்லா பீட்ரூட்டை மேல் தோலில் சீவி கழுவிட்டு நல்லா துருவி சேர்த்துக்கலாம். நான் துருவி சேர்த்துருக்கேன், நீங்கள் அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். நல்லா இது கொதித்து நல்லா அந்த இதெல்லாம் இறங்கணும். கலர்லாம் இறங்கி வந்துருச்சு பாருங்கள் கொதித்து. இந்த மாதிரி நல்லா கொதித்து வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். பீட்ரூட்டு அதிகமாகவும் சேர்த்தக்கூடாது, ஏன்னா பீட்ரூட்டு அந்த ஸ்மெல் வரும். அதனால் பீட்ரூட்டு அளவாகவே சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி நல்லா சுத்தமாக வடிகட்டி எடுத்து வேறொரு கடாயில் நம்ம சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். எவ்வளோ நம்ம தண்ணி இருக்குதுன்னு ஒரு கப்பில் அளந்துக்கலாம். நாலு கப்பு தண்ணி இருந்துன்னா ரெண்டு கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கணும். கொதித்து நம்மளுக்கு பாகு வந்து பிசுக்கு பதம் வரணும். நம்ம குலோப் ஜாமுக்கெலாம் பாகு காய்ச்சோம்ல பிசுக்கு பதம், அந்த மாதிரி வரணும்.
இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே சிரப்பு செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம ரோஸ் மில்க்கும் செஞ்சுக்கலாம், சர்பத்தும் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி நம்ம ஐஸ்கிரீம்க்கெலாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ தண்ணி இருக்குதுன்னு அளந்துக்கிட்டு நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் சுகர் சேர்த்துக்குங்க. நாலு கப்பு இருந்துன்னா ரெண்டு கப்பு சுகர் சேர்த்துக்கணும். இப்போ நான் எலுமிச்சம்பழ சாறு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாவு பிசுக்கு பதம் வந்துடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வடிகட்டிக்கலாம் நம்ம. இப்போ நல்லா வடிகட்டி எடுத்தாச்சு. நம்மளுடைய ரோஸ் சிரப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பாட்டிலில் சேர்த்து ஸ்டோர் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம எப்படி இதில் Rose Milk செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துருக்கேன். அதோட ஒரு கப்பு பாலும் சேர்த்துருக்கேன். ரெண்டு கரண்டி ரோஸ் சிரப்பும் சேர்த்துருக்கேன். சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அடிச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து அடித்தா தான் நல்லா நொர நொறையாக நல்லா வரும். நம்ம குடிக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்மளுடைய ரோஸ் மில்க்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா நொர நொறையாக புசு புசுன்னு அழகாக வந்திருக்கு. நல்லா கலராகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதோட இன்னும் கொஞ்சம் ஐஸ் கட்டி சேர்த்து நம்ம குடித்தோம்னா இந்த அடிக்கிற வெயிலுக்கு சூப்பராக நல்லாயிருக்கும். நம்மளுடைய ரோஸ் மில்க்கு ரெடி ஆயிடுச்சு. கடையில் வாங்கி குடிக்காமல் நாம் வீட்டிலையே இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ சர்பத் இதுலேயே ரோஸு சிரப்புலேயே சர்பத் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஐஸ் கட்டி சேர்த்துருக்கேன். அதோட சப்ஜா விதை ஊற வச்சு அதையும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதோட rose syrup ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு ஸ்பூன் rose syrup சேர்த்துருக்கேன். அதோட நம்ம ஜில்லுன்னு தண்ணியும் சேர்த்துக்கலாம்.
எலுமிச்சம்பழ சாறும் சேர்த்துருக்கேன். ரெண்டு டம்ளருக்கும் ஒரு எலுமிச்சம்பழ சாறு புழிஞ்சு சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்க்க தேவையில்ல, ஏன்னா நம்ம சிரப்புலேயே சர்க்கரை சேர்த்துருக்கறனால அதுவே சரியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.